Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. ஒரு 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. 40 சென்ட்டுக்கு தார் ரோடு பேஸ் உங்களுக்கு 160 அடிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இது எம்டி லேண்ட் இல்லைங்க. இதில் ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த 40 சென்ட்டுக்குள்ளே இந்த போர் வந்துடுதுங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் வருங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸுங்க, ஒரு சைடு வந்து கவர்மெண்ட் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. இந்த சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. கிழக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. இந்த பூமி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் பக்கம் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தானுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இது நீங்கள் farm house பண்ணுறக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் வந்துங்க எம்டி லேண்டு வாங்கி farm house பண்ணுறதுக்காக செட் பண்ணியிருக்காருங்க. அதை காமிக்கிறேங்க. வெறும் லேண்டு வாங்கி போர் போட்டு, தொட்டி கட்டி, ஃபென்சிங் போட்டு, சுற்றியும் தென்னை மரம் வச்சு வீடு கட்டி ஒரு farm house பண்ணியிருக்காருங்க. இந்த பூமி தானுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டாங்க.
பாருங்க, இது வந்து தொட்டி கட்டிங்க, ஒரு போர்னு போட்டிருக்காருங்க. தண்ணி நல்ல தண்ணிங்க போர்லைங்க. சுற்றியுமே தென்னை மரம் வச்சு விட்டாருங்க. சுற்றியுமே இந்த பூமி சுற்றியுமே தென்னை மரம் வச்சு விட்டாருங்க. ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாருங்க. Farm house ready பண்ணுறாருங்க. இவர் வந்து வெறும் லேண்டு தான் வாங்கினாருங்க, எல்லாம் டெவலப் பண்ணியிருக்காருங்க. இந்த மாதிரி நம்மளும் பண்ணலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63. நன்றி, வணக்கம்.